வணக்கம். குருவே சரணம். பண வளம், பொருளாதார வளம், பணப்பெருக்கம். உங்க ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு தேவையான பணப்பெருக்கத்தை நீங்கள் உண்டாக்கி கொள்ளலாம். பண வளத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். இதற்கெல்லாம் பல்வேறு சூட்சுமங்கள் இருக்கு. தாந்திரீக முறைகள் உண்டு, தந்திர யோக முறைகள் உண்டு, தந்திர யோக முத்திரைகள் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும், ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் இந்த சூட்சுமம் மாறுபடும். இதை நான் இன்னைக்கு சொல்லலை. 2009லிருந்து திண்டுக்கல் மீனாட்சி மஹால், சென்னை ஆஷா நிவாஸ் ரட்லன் கேட் 5வது தெரு நுங்கம்பாக்கம், திருச்சி ஹோட்டல் அருண், திருநெல்வேலி ஆர்யாஸ் ஹோட்டல், பெங்களூர் முதலிய இடங்கள்ல, கொல்லிமலை, இந்த இடங்கள்ல எல்லாம் 2009லேருந்து 2024 முடைய நூற்றுக்கணக்கான வகுப்பு நடத்திருக்கோம். பணவளக்கலை, பணப்பெருக்கக்கலை அப்படின்னு. இதில் கலந்துகிட்டவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில உயர்வா இருக்கிறதையும் பார்க்குறோம். சந்தோஷமா இருக்கு. அந்த பண வளம், பணப்பெருக்கம், கடனிலிருந்து எவ்வாறு வெளிவருவது, உங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலும் உங்கள் பணத்தை பெருக்கிக் கொள்வதற்கான சூட்சுமங்கள் என்ன, இதெல்லாம் ஒரு பயிற்சி வகுப்பா மே மாசத்துல நம்ம நடத்துறோம். இதை கத்துக்கணும், வாழ்க்கையில முறையான வழிகளிலேயே ஜெயிக்கணும், நேர்மையான வழிகளிலேயே ஜெயிக்கணும். இதற்கு நமது இதிகாசங்களிலும் நமது முன்னோர்களும் வகுத்து கொடுத்துள்ள சூட்சும முறைகளை பயன்படுத்தி ஜெயிக்கணும், முறையா வளரணும், முறையா ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுல ஒரு நம்பர் கொடுத்துறேன், என்னுடைய நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். மே மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு குறிப்பிட்ட புண்ணிய ஸ்தலத்தில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இதுல கலந்துக்கிட்டு ஒரே நாள்ல நீங்க கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு வருடத்திற்குள் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை, உயர்வை சந்தித்திருப்பீர்கள் என்பது நிச்சயம். எனது அனுபவத்தில் 2009 முதல் நான் வகுப்பில் நடத்தி கொடுத்த அனைத்து மாணவ மாணவிகளும் ஜெயித்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வள செல்வங்களையும் பணப்பெருக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. Pandit MGP.